யாழ்ப்பாணம் செட்டியூரை பிறப்பிடமாகவும் கனடா Markham ஐ வதிவிடமாகவும் கொண்டிருந்த ரத்னசாமி நாகரட்னம் அவர்கள் 3-8-2024 சனிக்கிழமை அன்று கனடாவில் காலமானார். அன்னார் காலம் சென்றவர்களான ஆறுமுகம், வள்ளியம்மை தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற சின்னத்துரை, செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற ரத்னசாமி அவர்களின் அன்பு மனைவியும், ரட்ணவதனா, ரஞ்சிதவதனா, ராஜநாதன், ஸ்ரீரங்கநாதன் சிவம், காலம் சென்ற சர்வகுணநாதன் ஆகியோரது அன்பு தாயாரும், கமலநாதன், மனோகரன், தவமலர், சுஜாதா, ரதிமலர் ஆகியோரின் அன்பு மாமியாரும், காலம் சென்றவர்களான தம்பையா, தருமு, தங்கராசா, துரைராசா மற்றும் நடராசா, காசிராசா, சுகிர்தம்மா ஆகியோரின் அன்பு சகோதரியும், கௌசியா, பௌஷியா, யசிகரன், யனிசா, நிருஜா, லக்ஷ்மண், லக்ஷிகன், நீதன், நிலானி, விதுஷா ஆகியோரின் அன்பு பேத்தியும், ஆதிரை, இனியா, சாரு, ஆரவி ஆகியோரின் அருமை பூட்டியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.